Friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயமே சேர்க்காம தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 7 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, 6 பல்லு வெள்ளை பூண்டு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 6 வரமிளகா, சின்ன துண்டு புளி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாயில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமில் வச்சு தக்காளியை வேக வச்சுக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சு தக்காளியை வேக வைங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி பாதி அளவு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா தக்காளி ஃபுல்லாகவே வெந்துடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. தக்காளியை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாதியாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியை சேர்த்து சும்மா பல்ஸில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற வெங்காயமே இல்லாத தக்காளி சட்னி ரெடி. தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு.